மன்னிச்சிடு, நான் தான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றேன்ல. ரொம்ப சாரி.
பக்கத்துல வந்துடாத சத்யா.
நான் தான் சாரி சொல்றேன்ல.
என்னடி சாரி? என்ன சாரி? பண்றது அவ்வளவு திருத்தியும் பண்ணி மனசை கஷ்டப்படுத்திட்டு இப்ப சாரின்னு ஒரு வார்த்தையில சொன்னா எல்லாம் முடிஞ்சிரும்னு நினைச்சியா? உண்மையாவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் உண்மைதானே இல்ல கனவான்ற மாதிரி இருக்கு. இது வரைக்குமே உனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உனக்கு இப்படி எல்லாமும் கூட பேச தெரியும்னு இன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டேன். பத்து வருஷமா உன் பின்னாடி சுத்தி இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சாரி.
ஹேய், எப்படி ஒவ்வொரு முறையும் எல்லாத்தையும் பண்ணிட்டு சாரி சாரின்னா? உன் மேல என்னவோ தப்பே கிடையாதுதான், தப்பெல்லாம் என் மேல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீ பண்ற தப்புக்கும் நானே வந்து சாரி கேக்குறதும் நானே வந்து பேசுறதுமா இருக்கிறனால தானே உனக்கு நீ என்ன தப்பு பண்றேன்னு புரிய மாட்டேங்குது. என்ன நான் என்னடா தப்பு பண்ணேன்னு கேக்குறியா? ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு பொண்ணு கூட என்ன சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணி சண்டை போட வேண்டியது. ஆனா கடைசியில நீ நினைச்ச மாதிரி எதுவுமே இருக்காது. என் மேல எந்த தப்புமே இல்லைனாலும் நமக்குள்ள எத்தனை டைம் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. சரி, நானும் ஒவ்வொரு முறையும் போனா போது போனா போது தெரியாம பண்ற தெரியாம பண்றான்னு எவ்வளவு நாள் தான் பொறுத்து இருக்கிறது? சரிமா, நீ சொல்ற மாதிரி நான் தப்பானவன் தான். அப்படி எல்லாமும் நான் இவ்வளவு நாளும் உன்னை வேற கண்ணோட்டத்துலதான் பாத்திருந்தேன்னா உன் நிலைமை என்ன ஆக்கிருக்கோம் சொல்லு? இது நாள் வரைக்கும் நான் உன்னை தப்பான விதத்துல எதுவும் தொட்டிருக்கேனா சொல்லு? ஹேய், நானும் மனுஷன் தாண்டி, எனக்கும் எல்லா ஃபீலிங்ஸும் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி இது எதுவுமே அதுக்கான நேரம் இல்லைன்ற அறிவும் எனக்கு இருக்கு. நீயே சொல்லு, நம்ம எத்தனை நாள் தனியா பார்த்து பேசி இருந்திருப்போம். அப்படி அத்தனை நாள்லயும் நான் உன்கிட்ட இதை எதிர்பார்த்து இப்படி எதுவும் நமக்குள்ள நடந்துச்சா? இல்ல இல்ல, ஒத்துக்கிறேன். எப்பவுமே விளையாட்டா உன்கிட்ட நெருங்குற விஷயம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடந்திருக்கா? அன்னைக்கு என் வீட்டுல வச்சு என்ன அவ்வளவு ட்ரிகர் பண்ணி விட்டியே. அன்னைக்கு எல்லா சந்தர்ப்பமும் எனக்கு ஏத்த மாதிரி தானே இருந்துச்சு. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடந்துச்சா அன்னைக்கு?
இல்ல இன்னைக்கு கார்க்குள்ள வச்சு நான் அப்படி பேசும்போதும் நீயும் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தானே கண்ண மூடி இருந்த. நினைச்சிருந்தா பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? இதாண்டி இதான், இதை யோசிச்சு பார்த்து இந்த அறிவெல்லாம் உனக்கு இருந்திருந்தா நீ ஏன் இப்படி நடந்துக்க போற? உன்னை பாக்குறதுக்காக எத்தனை நாள் ஓடி ஓடி வந்திருப்பேன். இப்ப கூட உன் ஃப்ரெண்டு ஏதோ பிரச்சனைன்னு சொன்னது எவ்வளவு டென்ஷன்ல ஓடி வந்தேன்னு எனக்கு தான் தெரியும். இவ்வளவு நாளும் உன் ஒருத்திக்காக வந்தது எல்லாத்தையும் அசிங்கமா இன்னைக்கு நான் வேற ஏதோ ஒண்ணுக்காக தான் வந்து நின்னுன்ற மாதிரி ஆகிருச்சுல்ல. எவ்வளவு வலிக்குது தெரியுமா? சரிடி, எல்லாத்தையும் கூட பொறுத்துப்பேன்னு வச்சுக்கோ. ஏன் நான் இங்க வந்ததுக்கு அப்புறமும் சரி எப்பவும் போல ஏதோ ஒரு பொண்ணு கூட பேசிட்டா அப்படின்னு நினைச்சு சண்டை போட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு உனக்கு இதுதானே தேவை, இதுதானே வேணும்னு தாவணிய கழட்டிட்டு நின்ன பாத்தியா? அப்பவே இவ்வளவு நாளும் உன்னை ஓடி ஓடி தேடி வந்ததெல்லாம் வேஸ்ட். என் காதல இது நாள் வரைக்கும் உனக்கு புரிய வைக்க முடியாம தோத்து போயிட்டுன்னு நல்லா புரியுது.
அப்படி இல்ல.
அப்படி இல்லனா வேற எப்படி?
கோவத்துலதான்.
எது கோவத்துலயா? எனக்கும் தாண்டி கோவம் வரும், உன்னை விட ஜாஸ்தி. ஹா, நீ பண்ண மாதிரி நான் உன்கிட்ட ஷர்ட்டை கட்டிட்டு நின்னு இருந்தா அப்ப எப்படி இருந்திருக்கும்? ஒருவேளை அப்ப என் வலி புரிஞ்சிருக்குமோ உனக்கு? ஏன்னா நல்லவனா இருந்தாதான் உங்களுக்கு எல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. நீ என்கிட்ட பேசி சண்டை போடுறல்ல, இந்த மாதிரி எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் நான் உன்கிட்ட பேசியிருக்கனா? இல்ல உன்னை சந்தேகப்பட்டு உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் நடந்திருக்கனா? அப்படியெல்லாம் பண்றதுக்கு ஒண்ணும் தெரியாம இல்லையே. இதுக்குன்னு என்ன தனியா கிளாஸ் போகணுமா என்ன? இருந்தும் அப்படியெல்லாம் நான் பண்ணாததுக்கு காரணம், ஒரு நொடி ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து வந்துட்டாலும் அது உன்னால தாங்கிக்கவே முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுவும் இல்லாம அந்த மாதிரி எல்லாம் எனக்கு சொல்லவும் வராது. காரணம், நீ எனக்கானவ. அப்படி எனக்கானவளை விட்டு கொடுக்கற மாதிரி வார்த்தை என்னைக்கும் என் வாயில இருந்து வராது. நீ என்னை என்ன சொல்லி திட்டிருந்தா கூட, ஏன் செருப்பாலே நாலு அடி அடிச்சிருந்தா கூட எனக்கு இந்த அளவுக்கு வலிச்சிருக்காது. ஆனா நீ இன்னைக்கு பேசினது நடந்துகிட்டது உள்ளுக்குள்ள இதயத்தை பிச்சு எரியற மாதிரி இருந்தது. உனக்கு ஒண்ணு தெரியுமா? இது வரைக்கும் நான் எதுக்குமே அழுதது கிடையாது. எதை பத்தின கவலையும் எனக்கு இருந்தது கிடையாது. அழறதுக்கோ இல்ல வருத்தப்படுறதுக்கோ எந்த சூழ்நிலையும் என்னை சுத்தி இருந்தது கிடையாது. இது வரைக்கும் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா எனக்கு கோவத்துல மட்டும்தான் அதை வெளிப்படுத்த தெரியும். இது வரைக்கும் என் அழுகையை நானே பார்த்தது கிடையாது. இன்னைக்கு முத முறை அதையும் பார்த்திருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ எனக்கு இருந்து இப்படி ஒரு பட்டம் தந்துட்டன்றது கூட ரெண்டாவது பட்சம்தான். ஆனா இத்தனை வருஷமும் பார்த்து பார்த்து லவ் பண்ண உன்ன முத முறை கை நீட்டி அடிக்க வேண்டியதா போச்சு பாரு. சத்தியமா வலிக்குதுடி.
போதும், என்ன மன்னிச்சிடுடா. என் மேலதான் தப்பு, என் மேலதான் தப்பு. இப்படி பேசி பேசி என்ன கொல்லாத. எனக்கு புரியுது, நீ பேசுற இதே என்னால தாங்கிக்க முடியலன்னா நான் பேசினதையும் நடந்துகிட்டதையும் கண்டிப்பா என்னால தாங்கிக்க முடியாது. தப்புதான், மன்னிச்சிடு, மன்னிச்சிடு,
என்னை தீண்டக்கூடாதென வானோடு சொல்லாது வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாது புல்லாங்குழல். நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே, எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உனைவிட வேறு நினைவுகள் ஏது ரோஜா ரோஜா.
எழுந்துரு சத்யா,
மன்னிச்சிட்டேன்னு சொல்லு.
எழுந்திரின்ன. மன்னிச்சிட்டேன். ம், இதெல்லாம் மன்னிக்க தான் முடியுமே தவிர மறக்க முடியாது.
அப்போ இனி
தெரியல எத்தனை நாள் ஆகும்னு, ஏன்னா அவ்வளவு உடஞ்சிருக்கேன். நான் கிளம்புறேன்.
எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுத்தது சுகம் எனக்கு. எனக்கென இருப்பது ஒரு உசிறு, அதை உனக்கென தருவது வரம் எனக்கு. நீ மறந்தால் என்ன, மறுத்தால் என்ன, நீதான் எந்தன் ஒளி விளக்கு, என்றும் நீதான் எந்தன் ஒளி விளக்கு. எங்கே?
என்னடா ஆச்சுன்னு கேக்குறேன்ல, கேக்குறதுக்கு பதில் இல்லாம இப்படி வாயை மூடிட்டே இருந்தா என்னடா நினைக்கிறது? வீட்டுல எதுவும் சண்டை போட்டு வந்துட்டியா? பார்த்தா எனக்கு ஒண்ணும் வீட்டுல சண்டை போட்டு வந்த மாதிரி இல்லையே. ஆமா, வேற வீட்டுல எதுவும் சண்டை போட்டுட்டு வந்தா இந்நேரம் நமக்கு கால் வந்திருக்கோம்ல. அதுவும் சரிதான். எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு என்னடா சத்யா கூட எதுவும் சண்டையா? விடுங்கடா, எதுவும் தயவு செய்து கேட்காதீங்க. அப்ப கன்ஃபார்ம் அந்த புள்ள கூட தான் சண்டை போட்டுட்டு வந்திருக்கான். வாங்கிட்டு போயிடாம பேசாம இருந்துட்டு. நான் கிறுக்கன்ல, வேற வேலை இல்லாம சண்டை போட்டுட்டே இருக்கிறது தான் எனக்கு வேலை இல்ல. சும்மா இரு. ஏன் விஜய், என்ன பிரச்சனை? காலையில அங்கிருந்து வரும்போதெல்லாம் நல்லா தானடா இருந்தீங்க. எதையும் இப்போதைக்கு கேட்காத மச்சான், நான் இருக்க டென்ஷன்ல எதை பத்தியும் பேசுற மாதிரி கிடையாது. கேட்காதனா எப்படிடா? நாங்களும் இதே மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையில உட்கார்ந்து இருந்தா நீ இப்படிதான் விட்டுட்டு இருப்பியா? காலையில ஏதோ போன் வந்துச்சு, சரி அவசரமா கிளம்பி போனா அந்த நேரத்துல எதுவும் கேட்க வேணாம்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நானே பத்து பன்னெண்டு முறை போன் அடிச்சிருப்பேன், ஒரு காலை கூட எடுத்து பேசல. இதே இவன் கால் பண்ணி நாம எடுக்காம இருந்திருந்தோம். எதுவும் வாங்கிட்டு போயிடாத. ஏண்டா இப்ப அதுவாட பிரச்சனை? வேற இதுவும் பிரச்சனை தானே. கொஞ்ச நேரம் அமைதியா இரண்டா, என்ன பிரச்சனைன்னு கேட்போம். சரிடா, நான் வாயை மூடிக்கிறேன். ஆனா நீ மட்டும் பேசி அவன்கிட்ட உண்மையை வாங்கிடு. இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு எப்படியும் வாயை திறக்க மாட்டான். எப்பா இவனெல்லாம் என்ன பிரச்சனை பிரச்சனைன்னு கேட்டே உயிர் போயிடும் போல இருக்கு. டேய் நாயிரு, ஸ்ட்ராங்கா ஒரு டீ.
ஒத்த வாங்க போற பாருடா நீ. சரி அவனை விடு, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? காலையில நல்லா தானே இருந்தீங்க. என்னன்னு சொல்றது, நல்லவனா இருந்தாலும் அவ பாக்குற பார்வைக்கு நான் கெட்டவனா தான் தெரியுறேன் போல இருக்கு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. நான் சொல்லல, இவன் அடிக்க ஒண்ணு விட்டு சித்தப்பா பையனா இருப்பான் போல இருக்கு. இது மட்டும் தாண்டா ஒரு மணி நேரமா அவன் வாயில வருது. புரியாமையே பேசி எப்படி கொல்றான் பாரு. டேய், பிரேம விட்டு வெளியே கிளப்பிடுவேன், தயவு செய்து கம்முன்னு இருந்துடு. சம்மந்தம் இல்லாம யாரையாவது பேசி வம்பிழுத்துட்டு இருக்காத. அது டீ இன்னும் வரலையா, அதான் நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. காலையில இருந்து நடக்கிறது ஒண்ணுமே சரியில்லை. இன்னைக்குன்னு ஒரு நாள் ஏன்டா வந்ததுன்னு இருக்கு. அதுக்கு காரணம் நம்ம காலையில எழுந்து யார் முகத்தை பாக்குறோமோ அந்த மாதிரிதான் அந்த நாளும் இருக்குமா எங்க பாட்டி சொல்லும். இன்னைக்கு காலையில ரேணு வீட்டுக்கு போறோம்னு நீ தானே அவனை போய் எழுப்புன. ஐயோ ஆமால, அது அப்படி இல்லடா, அது வந்து அப்படின்னா உன்னையதான் அடிச்சு வெளுக்கணும். ஏய் ம் தெரியுது இல்ல, இருக்க கடுப்புக்கு அதை செஞ்சாலும் செய்வான். அந்த ஷட்டர் கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி தான் வையன்டா. எப்படா வாய் திறந்தா பேசிக்கிட்டே இருக்க? மச்சான் பேசுறது ஒரு கலை, ஒரு டேலண்டடா. பைத்தியம் புடிச்சவன்டா. சரி அதெல்லாம் விடு. காலையில யார பார்க்க போன, என்னாச்சு? அது மேகா இருக்கால்ல? ஆமா, அவளுக்கு வேலை வேணும்ன்ற விஷயமா சொல்லியிருந்தா அதான் நம்ம கம்பெனில அப்பா கிட்ட சொல்லி ஜாயின் பண்ணி விடலான்னு போயிருந்தேன். ஓ, மலையாள பெண் குட்டி காரணமோ? சரி அப்புறம்? சரி அப்படியே இந்த காஃபி ஷாப் போயிருந்தோமா, அந்த நேரம்னு பார்த்து அந்த மாயா அங்க வந்து தொலைஞ்சிட்டா. மாயானா உனக்கு தெரியாது, அத காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது ஒருத்தியால பெரிய பிரச்சனையாச்சு. மாயா அவங்க வந்திருக்கானா உன்னை பார்த்து எதுவும் பிரச்சனையாச்சடா? அங்க பார்த்ததோட நிப்பாட்டி இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லாம போயிருந்திருக்கோம். நைட்டு வீட்டுக்கு வெளியே வந்து கார் போட்டு நின்னுக்கிட்டு என்ன வழக்கம் போலயா? அவளெல்லாம் என்னன்னு சொல்றது? அவகிட்ட பேசிட்டு இருக்க நேரம் பார்த்து தான் சத்யா கிட்ட இருந்து கால் வந்துச்சு. அட்டன் பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்தேன், எப்படி ஆனாச்சுன்னு தெரியல. என்ன நீயும் மாயாவும் பேசினது கேட்டுட்டு சண்டையா? பேசினதை அவ்வளவு திருத்தி ஃபுல்லா கேட்டு தொலைஞ்சிருந்தா கூட பரவாயில்லையே, என்னத்தையும் அரைக்குறையா கேட்டுட்டு நான் அவளை ஏமாத்திட்டனா? டேய் நீ என்ன அழற இப்ப? பின்ன என்னடா, உங்க கூட தான் நான் ஸ்கூல் படிச்சேன், காலேஜ் உங்க கூட தான் படிச்சேன், என்ன வேற டிபார்ட்மெண்ட்? அவனுக்கு பாரு மாயா, சத்யா, மேகா, பிரியான்னு. என்னங்கடா டேய், ஒரு அளவு இல்லாம போகுது. இதெல்லாம் ரொம்ப தப்புடா. ஆ அதெல்லாம் அந்த பொண்ணுங்க கிட்ட போய் சொல்லு, இங்க இருந்து என்ன அழுதுட்டு இருக்க? ஆ நான் போய் சொன்னா மட்டும் ஐயோ சரிங்க அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு என் பின்னாடி வந்துருங்க பாரு. ஏன்டா அழற இப்ப? நான் மட்டும் தான்டா சிங்கிளா இருக்கேன். சரி பேசிட்டு இருக்கோம்ல, அப்படி ஓரமா போயால. அப்புறம் என்னாச்சு, அவளை போய் பாத்தியா? அங்கிருந்துதான் வரேன். எதெல்லாம் அவ பேசக்கூடாதோ அவ்வளவு திருத்தையும் பேசிட்டா, எதெல்லாம் நான் என் காதுல கேட்க கூடாதோ அவ்வளவு திருத்தையும் கேட்டுட்டு வந்துட்டேன். தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்டா. டேய் சரி தலைவலிக்குதுன்னு வேற சொல்றேன், நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுறேன் வா. வேணாண்டா ஒண்ணும் இல்ல, நான் போயிருவேன். அப்புறம் மச்சான் நாளைக்கு கால் பண்றேன், மொபைல் ஷோரூம் போகணும். எதுக்கு? நாளைக்கு சொல்றேன். சரிடா நான் கிளம்புறேன்.
ரொம்ப கோவமா போறான் பையன், ரொம்ப வருத்தப்பட்டான் போல இருக்கு. ம் ஆமா. ஆ, ஆமால. ஆ, சரிடா, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த ஷர்ட்ல அழகா அம்சமா அஞ்சலி பாப்பா மாதிரி இருக்கு மச்சான். இருக்கு எடுத்தவனே. ஏன் மச்சான், அந்த மாயாவை தான் இவனுக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குதுல்ல. ம், நான் வேணும்னா அந்த மாயா கிட்ட பேசி பார்க்கவா? என்னன்னு? என் ஃப்ரெண்டு விஜய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவனுக்கு உங்க மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஆனா எனக்கு உங்க மேல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. ஐடியா எப்படி? சரி பேசு. என்ன நீலாம்பரிக்கு டூ பாயிண்ட் ஜீரோ தான். ரொம்ப அக்கறை இல்ல, போய் பேசிட்டு உயிரோட இருந்தா கால் பண்ணு, நாளைக்கு வரேன்.
என்னடி போனை எடுக்கவே மாட்றான்?
நான் தான் இங்கிருந்து நீ போறப்பவே சொன்னனா இல்லையா உன்கிட்ட? கோவப்படுற மாதிரி எதுவும் நடந்துக்காத, பொறுமையா பார்த்து பேசுன்னு சொன்னனா இல்லையா? அங்க நீ போய் இருந்து வேண்டாத விதமாவே நடந்துக்கிட்டு இப்ப போன் எடுக்கலன்னு அழுதா என்னடி பண்ண முடியும்?
முடியல காயத்ரி, நான் தான் அவனை புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்திட்டேன். தப்பெல்லாமும் என் மேல தாண்டி. ஆனா அவன் இவ்ளோ சீரியஸா கோச்சிட்டு போவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உண்மையை சொல்லட்டுமா, உன் மேலதான் தப்பு. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு யாரா இருந்தாலும் கோபம் வரதா செய்யும்.
கோவத்துல தெரியலடி நான் ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு. எனக்கு என்ன நினைச்சு அசிங்கமா தான் இருக்கு.
சரிடி விடு, அழாத. இங்க கூட்டம் வந்து போயிட்டு இருக்கு. நீ அழுறத பார்த்தா அப்புறம் ஏன் எதுக்குன்னு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க.
கஷ்டமா இருக்குடி.
புரியுதுடி, ஆனா அவங்க தான் கால் எடுக்க மாட்டாங்கல்ல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம் இரு. என்ன பண்றாள் இவ்வளவு கூட்டு கலவாணி மாதிரி?
காயத்ரி போன் படி எங்க அம்மா.
என்னடி நான் வந்ததோ போன் அந்த கையில இருந்து இந்த கைக்கு மாறுதே, பத்தாததோட அழுதபடியே நிக்கிற.
அம்மா.
என்ன காயத்ரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆ பெரியம்மா, நாங்க என்ன பண்றோம்? நாங்க பாட்டுக்கு சும்மா நின்னு பேசிட்டு இருக்கோம். சும்மா நின்னு பேசிட்டு இருக்கிறதுக்கு அவ அழறா? அப்போல இருந்து நானும் பாக்குறேன், அங்கங்க போனை வச்சு தவச்சு தவச்சு நின்னுட்டு இருக்கா. என்ன விஷயம் காயத்ரி?
எம்மா வடிவே.
ஆ அத்தை வாங்கத்த.
என்னம்மா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கத்த, வாங்க வந்து உள்ள உட்காருங்க.
ஆ வாரேம்மா வாரேன். எங்க இந்த பக்கம்லாம் வந்து பல வருஷம் ஆகுது. கடைசியா நல்லவன் கல்யாணத்துக்கு வந்தது.
எப்படி அத்தை தனியாவா வந்தீங்க? மாமா அக்கா பசங்களாம் யாரும் வரலையா?
இல்லம்மா, பேரன் தான் கொண்டு வந்து விட்டுட்டு போறான். அவங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வருவாங்க.
சரி சரி, நான் கூட தனியா தான் வந்தீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
ஆமா, இது ரெண்டும் உன் மவளா?
இல்ல இல்ல அத்தை, ரெண்டு பசங்க தான், ஒரு பொண்ணு ஒரு பையன். இந்த தாவணி கட்டியிருக்கல்ல அவ தான் மூத்தவ, பையன் இங்கதான் எங்கேயாவது இருப்பான். அப்புறம் இந்த பொண்ணு நமக்கு நல்ல நெருங்கின சொந்தக்கார பொண்ணு.
அப்படியா? ஐயா அம்பிட்டு அழகா இருக்காளே. பரவாயில்லம்மா, இவ்வளவு வளர்த்தியான பிள்ளையா இருக்கு உனக்கு. நான் கூட இங்க நண்டு சிண்டு சைஸ்ல அலைஞ்சிட்டு இருக்குன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, காலேஜ் மொத வருஷம் படிக்கிறா.
சரி சரி, ஏன் மவன் விட்டு பேரன் கூட நல்லா கலையா இருப்பான். இப்ப கூட அவன் தான் வந்து இறக்கி விட்டுட்டு போனான்.
அப்படியா, சரி அத்தை, நீங்க அத்தை உள்ளதா இருப்பாங்க, நீங்க உள்ள போய் உட்காருங்க.
இல்லம்மா, என் பேரன் இருக்கான்ல. ஏ சுந்தரவல்லி.
ஏய் அம்மாடி, எப்படி புள்ள இருக்க? எனக்கு என்ன குறை, அதெல்லாம் நல்லா தான் இருக்கேன். நீ எங்க வீட்டு பக்கத்தே ஆளை காணோம்? எங்கடி, நான் இங்க இருந்தா தானே வந்து பார்க்க கொள்ள. என் மொவ வீட்டு பேர இருக்கான்ல, புள்ள நல்லா படிப்பேன் பாத்துக்க. அவன் இந்த மெட்ராஸ்ல லா காலேஜ் ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன ஓட்டி மெட்ராஸ்ல தங்கி படிச்சிட்டு இருந்தானா, நானும் மொவ வீட்டோட போய் இருந்துட்டேன். ஏன்னா மொவ மருமகன் எல்லாம் வேலைக்கு போயிருவாங்கல்ல, வேற அந்த பையில இருந்து நாம தான் பாத்துக்கணும். அவனுக்கு நேரத்துக்கு நேரம் சமைச்சு தர்றது அதெல்லாம் அப்புறம் யாரு இருந்து பாக்குறது? சரிட்டி சரிட்டி, உள்ள வா. நல்ல பிள்ளையா இருக்கே, இன்னும் ஒரு வருஷத்தோட இதுக்கே கல்யாணம் பண்ணலாம் போல இருக்கு. அந்த பையன் என்ன நினைச்சிட்டு இருக்கானோ? ம்.
ஏய், கூட்டம் வந்துட்டே இருக்கு, கொஞ்சம் தள்ளி வா. என்ன நடக்குதுன்னு உண்மையை சொல்லிவிடுங்க, இல்ல கொன்னுட்டேன் இதோட. ஏ பெரியம்மா, நான் தான் இருந்து ஒண்ணும் இல்லைன்றல, வேற ஏன் நோண்டி நோண்டி எப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க? ஏண்டி ஒண்ணும் தெரியாதவ கிடையாது நானே. ஒண்ணும் இல்லாம ஆடி அங்கங்க மறைஞ்சு நின்னு அந்த போனை நோண்டிக்கிட்டே கிடக்கீங்க. பத்தாததுக்கு இவ அழுதுபடியே நிக்கிறா, என்ன காரணம்? அதான் நான் சொன்னல, அவ போன் உடைஞ்சிருச்சு, அதனாலதான் அவ அப்படி இருக்கானே. எது இந்த போன் உடைஞ்சதுக்கெல்லாம் அழற ஆளா இவ? இல்ல இவ போன் வேணும்னு தான் கேட்டாலும் உடனே இந்த வீட்டுல வாங்கி தரதுக்கு ஆள் இல்லாம தான் இருக்காங்களா? ஐயே, சரி விடுங்க, அதை இப்ப வாங்கி தரேன்னு சொல்லிட்டீங்கல்ல, இனி அழமாட்டா. போ பெரியம்மா, போய் பேசாம இருக்கிற வேலையை பாரு. கல்யாணம் முடிஞ்சுதானே இருக்கு. ஏண்டி இப்ப பரவாயில்லன்னு இருக்கா உனக்கு? அழாத அழாதன்னு சொன்னனே கேட்டியா?
எனக்கு அவன்கிட்ட பேசணும்டி.
பைத்தியம், உங்க அம்மா என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு கவனிச்சியா? அவங்களுக்கு உன் மேல சந்தேகம் வந்துருச்சு, கொஞ்சம் பொறுமையா இரு.
ஒரு மாதிரி இருக்குடி.
சரி வா, ரேணு அக்கா வீட்டுக்கு போயிட்டு வருவோமா?
வேண்டாம்.
இங்க இருந்து அழுதுட்டு தானே இருப்ப, பேசாம வா.
இல்லடா, இன்னும் ஒன் வீக்ல வந்துருவேன். அதான் சொல்றேன் இல்லடா, எங்க பாட்டியை கூப்பிட்டுட்டு வந்தேன், ஏதோ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனா. வந்துருவேன் வந்துருவேன். டேய் லைன்ல இருக்கியா? டேய். ஆ இருக்கேன். என்னடா சைலண்ட் ஆக்கிட்ட? ஒன்னும் இல்ல மச்சான், சொல்லு. ஏன் அதான்டா அந்த ப்ராஜெக்ட் பத்தி பேசியிருந்தோம்ல. ஆ.